இந்த pklseason11 start ஆகும்போது தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு சிறந்த டீமாக வந்தாங்க. இந்த சீசன் முடிஞ்சு போகும்போது எல்லா டீமுக்குமே ஒரு உதாரணமாக இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டீம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய உண்மை. அதாவது ஒரு சில பேசிக்கான விஷயங்களை ப்ராப்பராக செய்யலை அப்படிங்கும்போது ஒரு டீம் அந்த சீசன் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பார்க்கும்போது தெரியுது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் பல டீம்ஸ்க்கு ஒரு உதாரணமாக இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை நிறைய விஷயங்கள் தமிழ் தலைவாஸ் டீம் மிஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இண்டிவிஜுவல் பிளேயருக்கு, ஒரு ரைடராக இருக்கட்டும் டிஃபெண்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 1.5 கோடியோ 2 கோடியோ 2.5 கோடியோ கொடுத்து எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முக்கியமாக நீங்கள் ரைடர்ஸாக அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சீசனில் ஒரு பிளேயர் நல்ல பர்ஃபார்மன்சஸ் கொடுத்தார் அப்படின்னா அடுத்த சீசன் அதே பிளேயர் அதே அளவுக்கு பர்ஃபார்மன்சஸ் கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களோட ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பிளேயர் வந்து அந்த அளவுக்கு நினைச்ச அளவுக்கு பர்ஃபார்மன்சஸ் கொடுக்க முடியல அப்படின்னா அந்த பிளேயருக்குமே அது வருத்தமாக இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் சச்சினை பத்தி தான் சொல்றேன். தமிழ் தலைவாஸ் டீம் இதுக்கு முன்னாடி பவன் ஷெராவத்துக்கு 2.5 கோடி கிட்ட கொடுத்து எடுத்தாங்க PKL season 9ல. அந்த சீசன் இன்ஜுரினால அவரால் சுத்தமாக ப்ளே பண்ண முடியல. நம்ம ஏற்கனவே அப்பவே ஒரு அடி வாங்கிட்டோம், இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்கோம், ஒரு மேட்ச் கூட நம்மளுக்கு ப்ராப்பராக ப்ளே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு அடியை ஏற்கனவே வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல முடிவு பண்ணோம் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயருக்கு அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதன் தொடர்ச்சியாக புனே டீம் வந்து ப்ரூஃப் பண்ணாங்க, ஒரு யங் டீமை வச்சு உங்க டீமை வந்து உங்க டீம்ல எல்லாருமே ப்ளே பண்ணணும், ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. உங்க டீம்ல உள்ள எல்லாருமே ப்ளே பண்ணாங்க அப்படின்னா ஒரு யங் டீமை வச்சு கூட நீங்க டைட்டில் அடிக்கலாம் அப்படிங்கிறத நிரூபிச்ச ஒரு டீம் வந்து பாத்தீங்கன்னா புனேரி பல்டன். புனே டீம் ஒரு யங் டீமை வச்சு சாம்பியன்ஷிப் அடித்த பிறகு கூட அடுத்த ஏலத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு பிளேயருக்கு 2 கோடிக்கு மேலே கொடுத்து எடுத்தது ஒரு பெரிய தப்பாக பார்க்குறேன். சச்சின் தன்வர் எடுத்த பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டோம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ஸோ அவர் வந்து அப்படி வந்து ப்ளே பண்ணுவார், இப்படி வந்து ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி பயங்கர எதிர்பார்ப்புகள் வச்சுருந்தோம். பட் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயருக்கு வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீமை கரெக்டாக செட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ வந்து நமக்கு வந்து புரியுது. இந்த தப்பை மறுபடியும் நம்ம பண்ணவே கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த சீசன் புனேரி டீம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ப்ளே பண்ணலை. இப்போ பங்கச்சோ ஒரு மோஹித்தோ ஒரு அஸ்லாம் இனாம்தாரியோ அடுத்த சீசன் ஏலத்துக்கு புனே டீம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போமே, ஏலத்தில் அவங்க வரும்போது அவங்களுக்கு அதிகமான அமௌண்ட் ஒரு 2.5 கோடியோ 1.5 கோடியோ கொடுத்து எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கூடவே கூடாது, எடுக்கவே கூடாது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீம் 25 பிளேயர்ஸாக உங்கள் ஸ்குவாடில் வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் மினிமம் 18 பிளேயர்ஸை வச்சிருக்கணும். தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் வெறும் 18 பிளேயர்ஸை மட்டும் தான் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு 25 பிளேயர்ஸை வச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்திருக்கும், நிறைய யங் பிளேயர்ஸை நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். நமக்கு தெரியாது இல்லையா இத்தனை பிளேயர்ஸ்க்கு இன்ஜுரி ஏற்படும், இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அப்போ நமக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ ஒரு பாடம், ஒரு அடிபட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, இதுல இருந்து ஒரு பாடம் எடுத்துக்கிட்டு இனிமேல் எல்லா சீசனும் மேக்சிமம் 25 பிளேயர்ஸை வந்து வச்சிருக்கணும். அது ஒரு பேசிக்கான விஷயமா இருக்கணும். அண்ட் கண்டிப்பாக எல்லா டீமுமே மேக்ஸிமம் 25 பிளேயர்ஸாக உங்கள் ஸ்குவாடில் வச்சிருக்கணும். வெறும் 18 பிளேயர்ஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போனீங்க அப்படின்னா நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ஒரு நிலைமையில இருக்காங்க இல்லையா, அதே நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் பாதிக்கப்பட்டுட்டாங்க, அதுலேருந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு எல்லா டீமுமே ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஸ்குவாடில் 25 பிளேயர்ஸை வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மெயின் பிளேயருக்கு இன்ஜுரி ஏற்பட்டாலோ வேற ஏதாவது காரணங்களால போனாலோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் மெனக்கெட்டு அந்த பிளேயருக்கு பேக்கப் பிளேயர் தேடணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு போக வேண்டாம். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும்போது உங்கள் கேம்ப்லேயே இருப்பாங்க, ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு அட்வான்டேஜ். ஸோ அதனால சொல்கிறேன், கண்டிப்பாக 25 பிளேயர்ஸை எல்லா டீமுமே அவங்க ஸ்குவாடில் வச்சுக்கோங்க. இதே போல் இன்னும் ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் இருக்குது. பட் இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் டீம் ஒரு பெரிய டேமேஜ் ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய உண்மை. ஸோ நான் சொல்கிற விஷயங்கள் தான். உங்கள் டீம் ஒரு சீசன் நல்ல பர்ஃபார்மன்சஸ் கொடுக்குது கொடுக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. பட் இந்த பேசிக்கான விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை தாண்டி இன்னும் ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இது வீடியோவில் தான். ஸோ இதே போல் என்னோட வீடியோவில் நாளைக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you நண்பா.